சார், நான் யாரையும் குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கே தெரியும், மக்களுக்கு தெரியும். முப்பத்தெட்டு எம்பி வச்சுருந்தாங்க. இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணாங்க? இப்போ வந்து இவிஎம் வச்சு ஓட்டு போடக்கூடாது, இவிஎம் யூஸ் பண்ணக்கூடாது. நான் தொண்டை நீங்களே கத்துறேன். நாலு வருஷம் முன்னாடி போய் டெல்லியில் போய் போராடணுங்க. ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் நானே இதை பார்ட்டியின் பர்சன் வாதாடினேன். தள்ளி போய் டிஸ்மிஸ் அப்படின்னு தள்ளி விட்டார் சீஃப் ஜஸ்டிஸ். கண்டுக்கவே இல்லை. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கேஸ் இருக்குது, எடுக்கவே இல்லை. இப்போ ஜொமேட்டோ போடுறீங்கல்ல, ஒரு இது தப்பு இருக்குன்னா ஜொமேட்டோ போடுறீங்களா? ஒரு மினிஸ்டர் ஊழல் பண்ணிட்டாக்க உடனே பிடிச்சி இப்போ கே போடுறீங்களா இல்லையா? யாரோ ஒரு ஜட்ஜி இருக்கார்ல, அவர் உடனே இல்லை இல்லை அது தப்பாக விடுதலை பண்ணிட்டாங்க, நான் மறுபடியும் விசாரிக்கேன்னு போடுறீங்கல்ல. இவ்வளோ மக்கள் குற்றம் சுமத்துறமே, இவ்வளோ நீங்கள் முப்பத்தெட்டு எம்பி வச்சுருந்தீங்கல்ல, நாங்களே இப்போ தேர்தலை புறக்கணிக்கிறோம், நிப்பாட்டு. இவ்வளோ இந்தியா கூட்டணி இருக்கு இல்லையா? இந்தியா கூட்டணி இருக்குல்ல, எல்லாம் சேர்ந்து இதை இவிஎம்மில் நடத்த நடத்தக்கூடாது, இதை தடு, ஓட்டு மிஷினில் நடத்தினா தான் நாங்கள் கலந்துக்குவோன்னு சொன்னாங்களா? அப்போ உள்குத்து இருக்குல்ல. மக்களெல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? இவிஎம் மிஷினை ஏன் ஒழிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கும் பங்கு இருக்கா அதில்? ஏன் அது ஒரு டுபாக்கூர், ஒரு டப்பாங்குத்து, ஒரு ஏமாத்து வேலை, ஏமாத்து வேலையை வச்சு ஒரு வருஷமாக பொழைச்சிட்டு இருக்கான், அதையும் தடுக்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கு என்ன கேள்வி சார்? ஒருத்தர் ஏமாற்றி ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு அண்டு ஓ மக்கள் காலில் வந்து எப்படி விழுவாங்க? மக்கள் காலில் கெஞ்சி ஓட்டு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. இப்போ நாடகம் தான் நடக்குது, தேர்தல் நடக்கிற மாதிரி ஒரு நாடகம் நடக்குது, அவ்வளோதான். எல்லாம் குத்தி வச்சிருவான். இப்போ இங்கேயே தமிழ்நாட்டிலே அதே மாதிரி தான் நடக்கும். அதான் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அங்கேயே சொல்ல எந்தெந்த இது எந்தெந்த ஏரியாலாம் குத்தி வர்ற வர்ற மாதிரி வரும். கோயிலுக்கு போவாங்க, அப்படியே வணங்குவாங்க, இங்கிட்ட ஏதோ பண்ணுவாங்க. ஆஹா இத்தனை தடவை வந்துட்டார்ப்பா, அதனால் ஓட்டு போட்டாங்கப்பா அப்படின்னு அவங்களே டிக்ளேர் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வாயில் சுப் குச்சியை செய்ய அம் அப்படியே உட்கார வேண்டியதுதான். வாழ்க்கை ஜனநாயகம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பத்து வருஷமாக வந்து பிஜேபி ஆட்சி இருக்குது. அதோட இது வந்து நீங்கள் இப்போ பார்லிமெண்ட்டில் நிற்க போகிறதுனால எப்படி பார்க்குறீங்க?
நான் இன்ன வரைக்கும் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்? ஏமாற்றி வந்து உட்காந்து ஆண்டுகிட்டு இருக்கேன். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? எதிர்கட்சி என்ன பண்ணுது? நான் ஒத்த ஆள், நான் போய் பார்ப்பேன், சாட்டை சுரட்டுவேன், அதுக்கு தான் நிற்கிறேன். மக்கள் நம்பி ஓட்டு போட்டால் கண்டிப்பாக ஜெயிப்பேன், நான் போராடுவேன், நான் விடமாட்டேன். ஆமாம் சார், இப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தானே, எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய முல்லை மாதிரி தானோ. ப பத்திரிகை நாலாவது தூண்கள் தானே. நீங்கள் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? சார் நான் இப்படி சாப்பிட்ணுங்கிறேன், அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, சோத்தை எடு, இந்த இப்படி சுற்றி இப்படி சுற்றி இப்படி தான் சோறு திங்கணும். இந்த மிஷின் நல்லா இருக்குது, எதுக்கு வெண்டைக்கா வேணாம், சும்மா பேப்பரை கொடு, முத்திரையை குத்தி உள்ளே போட்டு போகிறோம், அதில் உனக்கு என்ன போகுது? ஏன் இந்த ஏமாத்து வேலை, ஏன் இந்த அயோக்கியத்தனம்? இந்த பொழப்பு பொழக்கிறதுக்கு எங்கேயாவது நாண்டுக்கிட்டு சாவலாமே, கேவலமாக இல்லை உங்களுக்கு? எதிர்கட்சியில் குறை சொல்கிறேன் நான், உங்களுக்கு என்ன வேலை? உங்களோட இது என்ன? தடுக்கணுமா இல்லையாங்க?